திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாம் திருமுறை திருத்தில்லை. சிவபிரான் தன்னுடன் நேரில் பேசி அருளியதால் மிகவும் அகமகிழ்ந்த அப்பர் பிரான் தில்லையில் உழவார பணிகள் செய்தபோது பாடிய பதிகம் இது. உள்ளத்தில் இருந்து எழுந்த அன்போடு செய்யப்பட்ட பணி என்பதால் கண்களில் இருந்து பொழிந்த ஆனந்த கண்ணீர் உடலில் பூசப்பட்டிருந்த திருநீற்றுடன் கலந்து வண்டலாக மாறியது என்று கூறுகிறார் சேக்கிழார். சிதம்பரத்தில் அன்னதானம் இன்றும் சிறப்பாக நடைபெறுவதை நாம் காணலாம். அப்பர் பிரான் காலத்திலும் சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெற்று இருக்க வேண்டும். அதனால்தான் அன்னம்பாளிக்கும் என்று இந்த பதிகத்தினை தொடங்குகின்றார் என்று நினைக்க தோன்றுகின்றது. தினமும் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் கோவில் தில்லை சிற்றம்பலம். ஆதிசங்கரர் இங்கே வந்தபோது அன்ன ஆகார்ஷண இயந்திரம் நிறுவியதாக கூறுவார்கள். இந்த தகவல்களை உணர்த்தும் வகையில் அன்னம் என்ற சொல்லுடன் இந்த பதிகம் மிகவும் சிறப்பான முறையில் தொடங்குகின்றது. இப்பொழுதும் மகேஸ்வர வழிபாட்டில் இந்த பதிகத்தினை பாடுவது வழக்கமாக உள்ளது. அடியார்களுக்கு இலையில் அன்னமிட்ட பின்னர் அடியார்கள் இந்த பதிகத்தின் பாடலை பாடிய பின்னரே உணவு உண்ணத் தொடங்கும் பழக்கம் உள்ளதை நாம் பல இடங்களில் காணலாம். இந்த பதிகத்தினை தொடர்ந்து பாடுவோருக்கு அன்னம் தட்டுப்பாடு ஏதும் இல்லாமல் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. நாம் தினமும் பாராயணம் செய்ய வேண்டிய பதிகங்களில் ஒன்றாக பெரியோர்களால் கருதப்படும் பதிகம் இந்த திருத்தில்லை பதிகம் ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.